ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் வதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் மகாரிய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கராரிய கருணாப்த சமஸ்தபோதம் பக்தியா ச யோக நரசிம்ம குரும் ஸ்ரயாமி. அடியன் சுவாமி தொட்டாச்சாரியார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு, சுவாமி நம்மாழ்வார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. நம்ம வந்து ஆஹ் திருவாய்மொழி சந்த அன்வயிச்சன் வந்துட்டு இருக்கோம். நாலாவது மூன்றாவது பதிகமும் நாலாவது பதிகமும் அதோட பதவுரையும் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம், எளிய விளக்குரையும் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். ரெண்டாவது திருவாய்மொழி முடிக்கணும். அஞ்சு பாசுரம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். எப்படி நம்மாழ்வார் வந்து ஆஹ் வீடு மின் முத்தவும் அப்படின்னு எல்லாத்தையும் விஷயாந்தரத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு எம்பெருமானிய வந்து பத்துங்கோள் அப்படின்னு சொல்றாருன்னு பார்த்தோம் நம்ம. இப்போ ஆறாவது பாசுரம் அன்வைக்கணும். பத்திலன் ஈசனும் முத்தவும் நின்னனன் பத்திலையாய் அவன் முத்தில் அடங்கே. இதுக்கு முன்னாடி வார்னிங் பாசுரம் பார்த்தோம். எப்படி வந்து அகங்கார மமகாரத்தை எல்லாம் விட்டுட்டு எப்படி வந்து நம்ம கைவல்ய மோட்சத்தை விட்டுட்டு எம்பெருமானை வந்து அடையணும், அவன் திருவடிகளை பத்தணும்னு காட்சி கொடுத்தார். அடுத்தது இங்க என்ன சொல்றார்? ஈசனும் எம்பெருமானும் பத்திலன் ஆசிரிதர்களோடு பொருந்தி இருப்பதையே இயல்பாக உடையவனாய் அப்படின்னு எம்பெருமான் இருக்கான்னு சொல்றார். முத்தவும் தாரகம் போஷகம் போக்கியம், இந்த மூணு வஸ்துக்கள் இருக்கு இல்லையா? சர்வைவல், பேசிக் சர்வைவல், அதை தாண்டி போஷகம், அதை தாண்டி போக்கியம் லக்ஸுரி என்னும்படியான சகல வஸ்துவாகவும் நின்னனன் இரா நின்னனன் பத்திலையாய் எம்பெருமானோடு பொருந்தி இருப்பதையே இயல்பாக உடையத்தாய் உடைத்தாய் அவன் அப்பெருமானுடைய முத்தில் சகல கைங்கரியங்களிலும் அடங்கு அன்பை இருப்பது. இது நம்ம வேற கான்டெக்ட்லயும் பார்த்தோம். எப்படி ஒண்ணு ஒண்ணும் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறதுக்காக, ஒண்ணு ஒண்ணும் அவன் உகப்புக்காக பண்ணணும்னு பார்த்தோம். இங்க என்ன சொல்றார்? ஒரு கேள்வி வருது, அதையும் ஆழ்வாரே தீர்த்து வைக்கிறார். ஆழ்வீர் புறம்புள்ளவத்தை விட்டு பரம புருஷனை பத்தும்படி உபதேசிக்கிறீர், அவன்தான் சர்வேஸ்வரன் அன்றோ, நமக்கு அவன் முகம் தருவானோ? இது அடிக்கடி நம்ம எல்லாருக்கும் வர கேள்வி. எம்பெருமான் சர்வேஸ்வரன் சொன்னா அவன் நம்ம பக்கம் திரும்பி பாப்பானோ அப்படின்னு என்ன சர் சம்சாரிகள் சங்கிப்பதாக கொண்டு எம்பெருமானை அப்படி நினைக்கலாமோ? ஈஸ்வரத்துவம் வந்து எம்பெருமானுக்கு வந்தேரியாம் என்னும்படி சௌசீல்யமே வடிவாய் இருப்பவன் நன்றோ அவன் என்று சமாதானம் பண்ணுகிறார்.
சௌசீல்யமேனா எம்பெருமான் எப்படி அடுத்ததுல வரப்போறது, எப்படி அடியவர்களுக்கெல்லாம் எளியவனா நின்னுட்டு இருக்கான், இதுல பஜனீயத்துவம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அததான் காமிக்கிற ரொம்ப சௌசீல்யமா இருக்கான் எம்பெருமான் அப்படின்னு. பத்தில ஈசனும். அடுத்தது அடங்கெழு சம்பத்து அடங்க கண்டு ஈசன் அடங்கெழில் அகுதென்னு அடங்குக உள்ளே. இதுல என்ன, அடங்கெழில் முத்திலும் அழகியதான சம்பத்தடங்க எம்பெருமானுடைய விபூதியை எல்லாம் கண்டு பார்த்து அடங்க அதெல்லாம் ஈசன் அகுது எம்பெருமானுடையதான எழில் என்ன சம்பத்து என்ன துணிந்து உள்ளே அந்த பகவத் விபூதிக்குள்ளே அடங்குக. உம் சொரு ஆஹ் சேரு சே சேர்ந்திருப்பவர் தான் சொல்றான். அந்த இதுக்குள்ள போய் சொருகி சொருகி போவது, அந்த சம்பத்து உள்ள சொருகி போவது. இதுக்கு அழகான விளக்கம் சாதிச்சிருப்பார். அந்த சம்பத்தோட நம்மளும் ஒரு சம்பத்துன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் எம்பெருமான் திருவடிகள்ல அடையறோம் அப்படின்னு பார்க்கலாமா என்னன்னு. எம்பெருமான் அடியார்களோடு குறை கலந்து அடியார்களோடு குறையற கலந்து பழகுவதையே இயல்பாக உடையவன் என்றார் முன்னாடி பாட்டுல. அவன் அப்படி இருந்தாலும் உண்மையில் அளவிட முடியாத உபய விபூதி செல்வத்தை உடையவனான உடையவனாய் இருக்கி இருக்கையாலும் நாம் மிக புல்லியராய் இருக்கையாலும், நம்ம அணு அவன் விபு சொல்றோம் இல்லையா, அதுதான் சொல்றாங்க. அவனோடு நமக்கு ஆஹ் சேர்த்தி எளிதாய் இராதே. எப்படி சேர்த்தி வரும் வராதே அப்படின்னு கேட்டா, கடலிலே புகுந்து ஒரு துகு துரும்பானது அலைமேல் அலையாக தள்ளி தள்ளா தள்ளா ஆஹ் தள்ளாண்டு வந்து கரையிலே சேருகிறா போலே. ஒரு ஒரு துரும்பு கடல்ல போட்டா எப்படி அது அலையோட அலையா சேர்ந்து இதுல வந்து ஒரு கரையை வந்து அடையும் இல்லையா, அந்த மாதிரி அப்பெருமானோட ஐஸ்வர்ய அலையை நம்ம நம்மை தள்ளி விட மாட்டாவோ அப்படின்னு கேட்டாக்க, அம்மான் ஆழி பிரான் அவன் என்ன விடத்தான் யானார் அப்படின்னு காமிச்சு என்ன சொல்றாரு இங்க என்று ஒரு சங்கை உண்டாக அதற்கு பரிகாரம் அருளுகிறார் போலும் இப்பாசுரத்தினால் எம்பெருமானது ஐஸ்வர்யம் அளவற்றதென்பது உண்மையே. அது உண்மைதான். அளவற்ற எல்லாம் எதை கை காட்டினாலும் அவன் வந்துதான் மூ உலகத்தை அவன் வந்து கால் திருவடியால அளந்திருக்கான் இல்லையா. அப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் எல்லாம் நமது நாதனுடைய ஐஸ்வர்யம் அன்றோ என்று அனுசந்தித்து நாமும் அந்த ஐஸ்வர்யத்தினுள் அந்தர்பவிக்கவும் பெற்றால் பின்வாங்க பிரசங்கீராதென்கிறார். அந்த பிரசங்கையே வராது, இந்த கொஸ்டின்கே இடம் கிடையாது. நம்மளும் எம்பெருமானோட ஐஸ்வர்யம் தான் நினைச்சுட்டோம்னா எம்பெருமானுக்கும் நமக்கும் உள்ள உறவை ஆஹ் உறவை கூச்சம் குலையும் என்பது இப்பாட்டுக்கு தேர்ந்து தேர்ந்த கருத்தாகும். உணர்வே உணர்வே கூச்சம் குலையும் என்பது இப்பாட்டுக்கு தேர்ந்த கருத்தாகும். ரொம்ப அழகா ரொம்ப ரசமா சொல்றார் ஆழ்வார். அடுத்தது உள்ளம் உரை செயல் உள்ளையும் மூன்றையும் உள்ளிக்கெடுத்து இறையுள்ளில் ஒடுங்கே. உள்ளம் நெஞ்சு என்னும் உரை வாக்கு என்னும் செயல் உடல் என்னும் உள்ளம் உரை செயல் மூன்றையும் உள்ள ஏற்கனவே உள்ள இம்மூன்றையும் இந்த மூன்று உறுப்புகளையும் உள்ளி ஆராய்ந்து பார்த்து கெடுத்து அவ அவத்திற்குள் அவத்திற்குள்ள விஷயாந்தரபத்தை தவிர்த்து இறை உள்ளில், இறை இந்த இடத்துல எம்பெருமான் பார்த்தோம், எம்பெருமான் பக்கலிலே ஒடுங்கு அன்வயி அன்வயித்து அன்வயிப்பது அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றாரு இங்க? உப ஆஹ் உபகரணங்களை கொண்டு எம்பெருமானுக்கு அடிமை செய்வது என்ன? புதிதாக சம்பாதிக்க வேண்டாமல் ஏற்கனவே அமைந்திருந்துள்ள மனமொழி மெய்கள், மனம் மொழி மெய்கள் மூன்றையும் இவை எம்பெருமானுக்கு அடிமை செய்வதற்கு உறுப்பு உரு உறுப்பாகவே கண்டவை. என்னன்னா புதுசா நம்மளுக்கு உபகரணங்கள் எதுவுமே வேண்டாம் இல்லையா? எல்லாமே உள்ளம் உரை செயல் எல்லாமே ஆல்ரெடி கொடுத்திருக்கான் எம்பெருமான். என்ன கொடுத்திருக்கானோ அதை எம்பெருமான் திருவடியில சமர்ப்பிங்கோ, அவன் கைங்கரியத்துல ஈடுபடுங்கோ, அந்த மாதிரி அனுச அனுசந்திக்கணும் அப்படின்னு சொல்றார். புறம் உண்டான புறம் உண்டான விஷய விஷயங்களில் நின்னும் மீட்டு எம்பெருமான் பக்கலிலே ஊன் ஆஹ் ஊன்ற வைப்ப ஊன்ற வைப்பதென்கிறார் இப்பாட்டில். மத்த விஷயங்கள் எல்லாத்துலயும் விட்டுட்டு இந்த விஷயத்துல இருந்தே நம்ம வந்து விஷயாந்தரத்தை பத்திக்கிறோம் இல்லையா? மனசுனால எல்லாரும் இவ அப்படி இருக்கா அவ அப்படி இருக்கான்னு யோசிக்கிறோம், பேசுறோம், மத்தது தப்பா, அது வேண்டாம். மொழி வாயால அதை பேசிடுறோம், மனசுனால நினைச்சு வாயால அதை பேசிடுறோம். உடல் உடல்னால தீங்கு ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு விளைவிக்கிறோம். இதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். எம்பெருமான் பக்கல்ல அதே உள்ள முறை செயலை ஈடுபடுத்துங்கோ, ஒடுங்கு அப்படின்னு சொல்லித்தர. இது மட்டும் பார்த்துட்டு நிறுத்திக்கலாம். ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னும் ஆக்கை விடும் பொழுது என்னே. அவன் கண் அந்த எம்பெருமான் பக்கலிலே ஒடுங்க அன்வயிக்கவே எல்லாம் ஒடுங்கலும், ஆத்மாவை எல்லாம் உயிர் அதெல்லாம் ஆத்மா எப்பவுமே ஒடுங்க பண்ணுவதான அவித்யை முதலான செயலும் செயலாம் ஆஹ் அவித்யை முதலானவை எல்லாம் விடும், விட்டு நீங்கும் பின்னும் அதற்கு பிறகு ஆக்கை விடும் பொழுது, ஆக்கைனா சரீரம், சரீரம் தொலையும் பொழுது எண்ணா என்னது, அதை எதிர்பார்த்துன்னு இருங்கோ, எப்போ எம்பெருமான் கிட்ட போய் சேர்றோம் அப்படின்னு காமிச்சு தரார் அழகா. எம்பெருமானோடு நமக்குள்ள உறவின் உணர்ச்சி உண்டாகவே கூசாமல் அணுகலாம் என்று ஏழாம் பாட்டில் கூறினார். அவன் தன் விஷயத்தில் உபயோக உபயோகப்படுத்துவதற்காகவே தந்தருளின உறுப்புகளை அவன் விஷயத்திலே உபயோகப்படுத்து மத்தனைய வேண்டுவது என்றார் எட்டாம் பாட்டில். இது பார்த்தோம் இப்பதான். இவற்றை கேட்ட உல உல உலகர்கள் யாரு, சம்சாரிகள், ஆழ்வீர் நாங்கள் சுவாதந்திரியம் பாராட்டி அதனால் பகவத் விஷயத்தில் ஊற்ற பற்றி ஊற்ற பற்றி இருக்கின்றோம் அல்லோம். எம்பெருமானுடைய போக்கியதையே போக்கியதையை அறிமா அறி அறியாமல் இருக்கிறாரோ அறியாமல் இருக்கிறோம் அல்லோம். நம்ம எம்பெருமானோட போக்கியத்தையே தெரிஞ்சுக்காம இருக்கோமே அப்படின்னு சொல்றார். அப்பிராப்தங்களான விஷயாந்தரங்களை விட்டு பிராப்தனான அவனையே பஜ பஜிக்க வேணும் விரு பஜிக்க வேணும் என்று விருப்பம் மிக உடையோம் ஆயினும் பஜிக்க ஒட்டாத விரோதிகள். இதுல என்ன சொல்றார், விரோதிகள். எம்பெருமானோட இது நம்மளுக்கு புரியலனா கூட அவனே பஜிக்க வந்திருக்கோம் நம்ம. ஆனா பஜிக்க வரும்போது அந்த விரோதிகள் கணக்குண்டாய் இருப்பதனால் அன்றோ நாங்கள் பஜியாமல் இருக்கிறோம். விரோதிகள் வந்து வந்து நம்மளை தடுக்கிறது அப்படிங்கிற. அதுக்கு என்ன என்ன பண்றது அப்படின்னா, நீங்கள் அவனை கிட்டவே அந்த விரோதிகள் எல்லாம் உடனே விட்டு நீங்கும் என்கிறார் இப்பாட்டில். அதையும் யோசிக்காம இப்ப எப்படி கீப் அட் it அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பர்சியூ பண்ணணும். எம்பெருமான் திருவடிகளை நம்ம பர்சியூ பண்ணிட்டே இருந்தோம்னா அவன் திருவடிகளே உபாயம், திருவடிகளே உபேயம் அப்படின்னு நம்ம இருந்துக்க சொல்றார் ஆழ்வார். அடுத்தது ரொம்ப அழகான பாசுரம், எண்பெருக்கு ஒன் ஆஹ் எண்பெருக்கு அந்நலத்து, அடியனோட ஃபேவரட் பாசுரம். இது வந்து நம்ம அடுத்த கிளாஸ் நாளைக்கு அன்வைக்கலாம். இதுவும் அடுத்த ஆஹ் கடைசி பாசுரம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.